பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எபிரேயர் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறைவார்த்தை பனிரெண்டு. கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளிலும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது. எலும்பு முட்டையையும் மஞ்சையையும் அவ்வாறே ஊடுருவுகிறது. உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கின்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே உமது வல்லமையினாலும் உமது இரக்கத்தினாலும் உமது கிருபையினாலும் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். பரிசுத்த தெய்வமே, அதிகாலையிலே எங்களை பரிசுத்தப்படுத்த எங்களை தேடி வந்து எங்கள் நடுவில் வீற்றிருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை கைவிட்டு விடாதபடி ஒவ்வொரு நாளும் உமது கரங்களினால் எங்களை பற்றி பிடித்து உமது வழியில் நடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. திருமுழுக்கு யோவான் இந்த உலகத்தில் கடந்து வந்து உமக்காக வழியை ஆயத்தப்படுத்தியதை போல ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நீர் எங்களுக்காக விண்ணக வழியை ஆயத்தப்படுத்தி தருகின்றீர். இந்த அருமையான நேரத்திலும் கூட ஆண்டவரே, நீர் அமைத்து கொடுத்திருக்கக்கூடிய பாதைகளில் கடந்து வரவும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வல்லமையும் பலத்தையும் கண்டு கொண்டு என் ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக்கொண்டு இறை ஆசீர்வாதத்தோடு என் ஆண்டவரோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் பலத்தையும் தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, அனுதினமும் ஒளியை பெற்றவர்களாய், விண்ணக கொடைகளை பெற்றவர்களாய், தூய ஆவியானவரை பெற்றவர்களாய் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இவை அனைத்தும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கொடைகளே என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. நீர் மட்டும் எங்களோடு இல்லை என்றால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் உமது சித்தம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறாது. இந்த அருமையான நாளிலும் கூட உமது அன்பு சித்தம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும்படியாகவும் என் ஆண்டவர் கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களும் என்னோடு கூட இருக்கும்படியாகவும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
அதிகாலையிலே ஆண்டவரே விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பரிசுத்தம் இல்லாமல் யார் ஒருவரும் உமது கரங்களில் இருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவரே, இந்த நாளிலே ஒவ்வொருவருக்கும் விசுவாசத்தின் ஆவியினால் நிரப்புவீராக, பரிசுத்த தன்மையினால் பலப்படுத்திடுவீராக. பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு அதிகாலையிலே உம்மை நோக்கி நோக்கி செபிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கின்றீர். நீர் ஒவ்வொருவரையும் உமது பணிக்காக நீர் அழைத்து அவர்களை திருநிலைப்படுத்தி உமது வழியிலே நடக்க பழக்க பண்ணி அவர்களை மக்களுக்காக ஒரு பிரதிநிதியாக வைத்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவற்றை உணர்ந்தவர்கள் சில பேர்தான். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் தன்னுடைய அழைத்தலை உணராமல் இந்த உலகத்தில் ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். திருச்சபையில் வாழ்ந்து கொண்டு திருச்சபையை கரைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். திருமணம் என்கின்ற திருவருட் சாதனத்திலே இணைந்து ஆண்டவரே கணவன் மனைவிக்கு இடையே விசுவாசமற்ற நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தம்பதிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, குருக்களும் கன்னியர்களும் அருட்சகோதர சகோதரிகளையும் ஆயர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, இவர்கள் அனைவரும் திருச்சபையோடும் ஒரு திருமண விருந்தில் பங்கு கொள்ள நீர் அழைத்திருக்கின்றீர். நீர் அழைத்து கொண்ட இவர்கள் அனைவரும் விசுவாசத்தில் நிலைத்திருந்து என் ஆண்டவருடைய வழிகளை பின்பற்றி என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒரு மனிதனுக்கு விசுவாச குறைவு வரும் பொழுது அவனுக்குள்ளே சாத்தானுடைய செயல்கள் இருக்கும். ஆண்டவரே, ஒரு மனிதனுக்கு நம்பிக்கையற்ற சூழ்நிலை வரும் பொழுது அவன் மீண்டும் எந்த ஒரு மனிதனையும் தேடி வர மாட்டான். ஆம் தகப்பனே, யார் யாரெல்லாம் இந்த நாளிலே அதிகாலையில் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய நம்பிக்கையற்ற தன்மையை எடுத்து மாற்றிடுவீராக. விசுவாச குறைவை அப்புறப்படுத்திடுவீராக. சிறு சிறு பாவங்களை செய்திருக்கலாம், சாவான பாவங்களை செய்திருக்கலாம், என் ஆண்டவரை விட்டு வழி விலகி சென்றிருக்கலாம், என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றாதபடி ஏனோ தானோ என்று அலைந்து திரிந்து கொண்டிருக்கலாம், உம்மிடம் செய்த பொருத்தனைகளை நிறைவேற்றாமல் இருக்கலாம், பணம்தான் வாழ்வு என்று சொல்லி ஆண்டவரே பணத்திற்கு அடிமையாகி இருக்கலாம், உபச்சார பழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கலாம், மதுவுக்கு அடிமையாகி இருக்கலாம், புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கலாம். ஆண்டவரே, சிந்தனையினால் பாவம் செய்யலாம். ஆண்டவரே, தன்னுடைய உடல் பூர்வமான பாவங்களை செய்யலாம். எல்லாவற்றையும் இதோ உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. நீர் மட்டுமே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுக்க முடியும். நீர் மட்டுமே உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளை நிறைவாக ஆசீர்வதித்து உமது வழியில் வழிநடத்த முடியும். ஏனென்றால் எந்த ஒரு மனிதனும் என் ஆண்டவரை தேடி வரும் பொழுது தன்னுடைய சொந்த இயல்பினால் வருகிறானோ அவன் ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. தன்னுடைய சுயத்தை வெறுத்து அனுதினமும் தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு வரக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் ஒவ்வொரு நாளும் உயிருள்ள வார்த்தைகளை கொடுக்கின்றீர், ஆற்றல் மிக்கக்கூடிய வார்த்தைகளை கொடுக்கின்றீர். இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினாலும் கூர்மையான ஆற்றலை மிக்க அருள் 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 வார்த்தைகளை நீர் கொடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி, இறை அருள் எனக்கு வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உண்மையிலே என்னை பொறுத்த மட்டில் என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவை நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகிறேன். அவர் பொருட்டு நான் அனைத்தையும் இழந்து விட்டேன். கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன் என்று சொல்லி பவுலடியார் தன்னுடைய படிப்பு, தன்னுடைய பணம், செல்வம் எல்லாவற்றையும் ஒரு குரு ஒரு குப்பையாக கருதி என் ஆண்டவருக்குள் தன்னை அர்ப்பணித்து என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றி வாழ்ந்ததை போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் அது சித்தத்தை நிறைவேற்றவும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய விருப்ப விருப்ப ஒவ்வொரு நாளும் தரிசிக்கவும், அவருடைய விருப்பத்தை மட்டுமே நினைவில் கொண்டு வாழக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிடுவீராக. உம்மை பற்றிய அறிவை இன்னும் அதிகமாக தருவீராக. அதுவே எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஒப்பற்ற செல்வமாகவும், ஆண்டவரே நாங்கள் படித்திருக்கக்கூடிய படிப்பு எல்லாம் இந்த உலகபூர்வமான காரியங்களை நிறைவேற்றுவதற்காக மட்டுமே என்பதை அறிந்து கொண்டு என் ஆண்டவரோடு இணைந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இரத்த சம்பந்தமான நோயினாலும் இரத்த போக்கு நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, லிவர் சம்பந்தமான நோய்களினாலும் ஆண்டவரே இதயம் சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். முதிர்ந்த வயது ஆகிவிட்டேனே, என்னுடைய உடலில் தெம்பு இல்லையே, நோய்வாய்ப்பட்டு இருக்கிறேனே என்று சொல்லி உம்மை நோக்கி கதறி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் நீர் உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்து ஒவ்வொரு பிள்ளையும் ஆசீர்வதிக்க திட்டமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்பங்களில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றேன். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே அமைதியான ஒரு இருப்பிடத்தை ஆயத்தப்படுத்தி கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
தகப்பனே, நீர் எங்களை ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி, பதில் தந்து விட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, இந்த நாளிலே உம்மை நோக்கி இருக்கக்கூடிய உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கருணை கூர்ந்து அவர்கள் பரிசுத்தத்தில் நிலைத்திருக்கவும் என் ஆண்டவருடைய வார்த்தைகளை கடைபிடிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.